அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandi pasanga. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னா, நம்ம ஊர்லேயே நல்லா டேஸ்ட்டான பிரியாணி கடை ஆம்பூர் பிரியாணி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவிச்ச முட்டைக்கு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு காலையிலே வர சொல்லிட்டாங்க. வாங்க, இப்போ எப்படிலாம் நம்ம செய்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, கொத்தமல்லி எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு, வெங்காயம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாமே பிரியாணிக்கு. சரி நம்ம போய் அப்படி கடை உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போதைக்கு போட்டு வச்சிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் கழுவி வச்சுருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது மட்டன் பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த லோக்கல் ஏரியாலேயே இங்கே தான் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். ஆம்பூர் பிரியாணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இல்லைனா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். சர்ச் பண்ணி பார்த்து வந்து ட்ரை பண்ணிட்டு போங்க. நம்ம புத்தூரில் தான் இருக்குது. நல்லா இல்லைன்னா நான் பொறுப்பு, ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு பிரியாணி ஒரே நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவாங்களாம். பதினொன்றரை பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் பிரியாணி ரெடி ஆகிடுமா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் பருப்பு. என்ன பருப்பு? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரத்துக்குள்ள அண்ணன் வந்து வெட்டி தள்ளிட்டாங்க எல்லாத்தையும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கெட் பிரியாணி கிடைக்குது, ஐநூற்றம்பது ரூபாயும் பக்கெட் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாக வாங்கினீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயா, அஞ்சு பேர் சாப்பிட்லாமா, ஐநூற்றம்பது ரூபாயா. ஒரு பக்கெட்டோட கொடுத்துருவாங்களாம் ஃப்ரீயாக. அதோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஆடாகி வந்துருமா. இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆம்பூர் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம சிக்கன் பிரியாணிக்கு வந்து கிண்டிட்டு இருக்காங்க. வந்து சமைக்கிறோம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கிண்டு தெரியாமல் கிண்டிட்டு இருக்கான். அட என் தம்பி மூஞ்சி காட்டுது. கொஞ்சமாக கட் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம தம்பி வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இப்போ நம்ம தம்பி மட்டன் பிரியாணி செய்கிறான். யார் வேணாலும் வந்து சாப்பிட்டு போகலாம், ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன், என் தம்பி மட்டன் பிரியாணி பண்ணிட்டு இருக்கான். இல்லைங்க, நல்லா சுட சுட இருக்குது சிக்கன் பிரியாணி. இன்னும் பண்ணல, ஆனால் அதுக்கு முன்னாடியே சுட சுட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் போதும். ஃப்ரெண்ட்ஸு தான் நம்ம நாய் தம்பி யார் நம்ம வந்து சாப்பாடு போடுறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடை எந்த இடத்துல இருக்குன்னா நம்ம பாலிடெக்னிக் கிரவுண்டுக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. புத்தூர் வந்தீங்கன்னா பாலிடெக்னிக் கிரவுண்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலமரத்துக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. அது இல்லாமல் நம்ம லொக்கேஷனு ஆட் பண்ணுறோம், டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் இருக்கும், அதை பார்த்து வந்து சாப்பிட்டுட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கறி கழுவிட்டு இருக்காங்க.
சாப்பிட
நானும் இப்போ தான் பார்க்குறேன், லெக் பீஸ்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணி ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போடுவாங்க பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு உப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ ஒரு கலக்கு கலக்கிடுவாங்க பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா வடி பிரியாணி டைப்பு. இது வடி பிரியாணி டைப்பு. இந்த ரைஸை பாயில் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதுக்கப்புறமா அதில் போடுவாங்க. அதில்
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து வடி பிரியாணி டைப்பா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த தண்ணியில் தான் அப்படி இது அது என்னது அரிசி ஊற வச்சு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதில் போட்டு பிரியாணி செய்வாங்களாம். அங்கே பாருங்க, அதுக்குள்ளே பாதி மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ரைஸை போட்டால் சிக்கன் பிரியாணி ரெடி. அப்புறம் சிக்கனும் போடணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னா நம்ம தம்பி தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க.
ஊற போடு, ஊற போடு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அரிசி பிரிச்சுட்டு இருக்காங்க. என்ன அரிசினா வந்து இங்கே பாருங்க, எல்லாம் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அரிசி பக்கெட்டில் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பக்கெட்டில் போடுறீங்க அரிசி?
அது மட்டனுக்கு அஞ்சு கிலோ தனியாக.
மட்டனுக்கு அஞ்சு கிலோ தனியாக எடுக்கணுமா, அதனால பக்கெட்டில் போட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே அரிசி வந்து நல்லா குவாலிட்டியாக தான் அரிசிலாம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான அரிசி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அரிசி. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே வாங்க நம்ம பிரியாணி எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அரிசி ஊற போடுறாங்க சிக்கன் பிரியாணிக்கு. ஒரு வழியாக அரிசி ஊற போட்டாங்க. நம்ம ஊறினதுக்கப்புறம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அனுப்புக்கு வந்து உள்ளே மூச்சு விட முடியலன்னு வெளில வந்துட்டா. இங்கே பாருங்கள், மூஞ்ச பாருங்கள் எவ்வளோ வேர்வையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இதான் சாப்பிட்ற இடம். இங்கே பாருங்கள், வாழை இலையெல்லாம் வாழை இலையில தான் சர்வ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இங்கே சாப்பாடு எடுத்து வாயில் வச்சா உள்ளே போயிடுமா அது சொல்ல சொன்னாங்க. இங்கே பாருங்க, இருபத்தி நாலு முதல் பிரியாணி நூற்றி இருபது ரூபா, குஸ்கா எழுபது ரூபா. இனி மட்டன் பிரியாணி ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் உண்டே. நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அண்ணன் கடையில் என்னென்ன ஃபுட்லாம் இருக்குன்னு கேட்போம். அண்ணா உங்கள் கடையில் என்னென்ன ஃபுட்லாம் இருக்குண்ணா?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்குப்பா, குஸ்கா இருக்குது. சண்டே ஆனால் நான் மட்டன் பிரியாணி கிடைக்கும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உண்டு. ஓகேங்களா? அவ்வளோதான். அதோட மதியத்தோட முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். லஞ்சு தான், வேறு எதுவும் கிடையாது.
சரிண்ணா, எத்தனை வருஷமான கடை வச்சுருக்கீங்க?
நம்ம ஒரு ஏழு வருஷமாக வச்சுருக்கோம்ப்பா கடை.
ம் யாருண்ணா சமைக்கிறா?
சமையல்லாம் நான் தான்ப்பா எல்லாமே.
நீங்களா சமைக்கிறீங்க?
நான் தான் தம்பி சமைக்கிறேன். ஏழு வருஷமாக நான் தான்
உங்களை மாரி குட்டி மாஸ்டர்லாம் பார்த்ததே இல்லை நானே.
நம்ம சமைக்கிறோம். நம்ம வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணோம், அதனால் அப்படியே கற்றுக்கிட்டு வந்து அப்படியே பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ ம் சரி.
ஓகேங்களா? பரவாயில்ல, இந்த லோக்கலில் நல்லா பிஸ்னஸ் போயிட்டுருக்கு.
ம்
இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே நீ எங்கே வேணால் கேட்டுக்கோ, பிரியாணி எங்கே நல்லா இருக்குன்னு அவங்களே சொல்லிவிடுவாங்க.
ஆ
ஓகேவா? நம்ம ஜெயராம் கடை தான் இங்கே ஃபேமஸ்ஸு. அவங்க கடையில் போய் பிரியாணி எங்கேயாவது வாங்கணும்னு கேட்டின்னு வச்சுக்கோ, இங்கே கூட வந்து விட்ருவாங்க. ஏன்னா அவங்களும் இங்கே தான் வாங்குவாங்க. அவங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் பிரியாணி.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்டேட் ஃபேமஸான ஜெயராம் ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே தான் சாப்பிடுவாங்களா பிரியாணி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம அண்ணன் தான் கிண்டிட்டு இருக்காங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியும் ஒரே டைம்லேயே ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வந்து எப்படி தான் நிற்கிறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கண்ணில் ஏறிட்டு ஆக்சிஜன் லெவலே அங்கே கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பிரியாணி வாசனை மட்டும்தான் அடிக்குது. பிரியாணி மசாலா தான் கண்ணில் படுது. மூச்சு விட முடியலன்னு நாங்கள் எல்லாரும் வெளில வந்து உட்காந்துருக்கோம். உள்ளே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுமாதிரி பிரியாணி செய்கிறத மட்டும் தான் பார்ப்போம். வாங்க பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் தம்பத்தி யாரையும் காணும். நம்ம வேகம்லாம் மறைச்சிடுச்சு. இன்னைக்கு வெயிலுக்கு லீவ் விட்டுருக்காங்க ஞாயிற்றுக்கிழமைல. ஃப்ரெண்ட்ஸ், குருமா வந்து தக தகன்னு கொதிச்சு கொதிச்சுட்டு இருக்கு. குருமாலே ஆம்பூர் பிரியாணி வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். அதை என் என் மூக்கு வந்து ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு தான் போகிறோம். இன்னைக்கு நம்ம மட்டன் பிரியாணி தான் சாப்பிட போகிறோம் மத்தியானம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி செய்யும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆம்பூர் பிரியாணி கடைக்கு வந்து பைக்கில் இருக்குது. இங்கே பாருங்க, இதுவே ஆம்பூர் பிரியாணி ஸ்டோர் பிரியாணி, ஆம்பூர் ஸ்டோர் பிரியாணி. எல்லாத்துலேயும் ஆம்பூர் ஸ்டோர் பிரியாணி இருக்கும். ஏன்னா இது கம்பெனி பைக். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு.
அண்ணா ஒரு ரெண்டு முட்டை போடுங்கண்ணா.
அதனால் சோறு ஆக்கி முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் பார்சல் வாங்கிட்டு போய் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
ம் ஒரு ரெண்டு மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்மளோட மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சென்டர்ல இங்கே பாருங்க, மட்டன்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி டேஸ்ட் பண்ண இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி டேஸ்ட் பண்ண போகிறது இல்லை, சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ண போகிறோம் வித் சிக்ஸ்டி ஃபைவோட. இது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மிக்ஸ், இது சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்ச கறி. நம்ம சாப்பிட்டுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சோறுலாம் ஆக்கி முடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, சோறு ஆக்கி முடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம டேஸ்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்து ரிவ்யூ போடுறோம். வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம பார்சல் வாங்கியாச்சு, வாங்க நம்ம போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். வாங்க போகலாம். நம்மளோட ஆம்பூர் பிரியாணி ரெடி, அதுவும் வித் தால்ச்சாவோட. இங்கே பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் பிரியாணி எடுப்போமா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம வலிய வலிய பிரியாணி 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 இல்லை, நமக்கு தூக்கம் வராது. போடு சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியனு. ஆஹா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துட்டு ஒரு பைட்டு வச்சா அற்புதமாக இருக்கு. மசாலா சரியான ஆம்பூர் பிரியாணி. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு போறீங்க. நல்லா நல்லா நான் பொறுப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதுமாதிரி நீங்கள் புரோட்டா ட்ரை பண்ணணும்னா நம்ம சேராமட்டில் வாங்க, நம்ம அதை நாளைக்கு ரிவ்யூ போடுவோம். என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye bye.